Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஜி மகேந்திரன் ஐயா அவர்களுடைய தாயார் ராஜலட்சுமி அம்மா அவர்களுடைய சோல் பாக்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. என்னைக்குமே நம்மளுடைய நினைவுகள் மாறாது, நம்ம உறவுகளின் நினைவுகளும் நம் நெஞ்சை விட்டு போகாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். வணக்கம் அம்மா ராஜலட்சுமி பார்த்தசாரதி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஒய்ஜி ராஜலட்சுமி பார்த்தசாரதி அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய புனித ஆன்மா, தெய்வ ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆத்மா சொல்ல விரும்பும் முக்கிய தகவல் என்ன? உங்களுடைய ஆத்மா சொல்ல விரும்பும் முக்கிய தகவல் என்ன? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? எத்தனாவது நிலையில இருக்கீங்க? நீங்க ஆத்ம உலகத்துல இப்போ எத்தனை? உங்களுடன் இணைந்து பேசக்கூடிய அந்த ஆண் குரல் யார்? உங்களுடன் இணைந்து பேசக்கூடிய அந்த ஆண் குரல் யார் என்று தெரிஞ்சுக்கலாமா?
உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு நீங்க சொல்ல விரும்பும் அன்பான தகவல் என்ன? உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு நீங்க சொல்ல விரும்பும் அன்பான தகவல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? மதிப்புக்குரிய ராஜலட்சுமி அம்மா அவர்களிடம். உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுமா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் பார்த்து வியந்த விஷயம் என்ன? ஆத்ம உலகத்தில் நீங்கள் பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு அதிர்ச்சியும் வியப்பும் கொடுத்த அந்த முக்கியமான விஷயம் ஆத்ம உலகத்தில் என்னவாக இருக்கும்? மனிதன் இறப்புக்கு பின் இன்னொரு உலகம். மனிதன் இறப்புக்கு பின் இன்னொரு உலகம் இருப்பது சாத்தியமா? மனிதன் இறப்புக்கு பின் இன்னொரு உலகம் இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்களின் பதிலுக்காகவும் உங்களின் அன்பான குரலிற்காகவும்.
ஆத்ம உலகத்திலும் இறை வழிபாடு உண்டா? ஆத்ம உலகத்திலும் இறை வழிபாடுகள் நடைபெறுமா? ஆத்ம உலகத்திலும் இறை வழிபாடு நடைபெறுமா? உங்களுடைய சொந்தம் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய சொந்தம் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏதாவது விஷயங்கள் பாக்கி இருக்கா உங்களுக்கு செய்யாமல்? உங்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகள் இன்னும் ஏதாவது இருக்கா? உங்கள் பேரன் பேத்திக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய பேரன் பேத்திகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான மகன் YG Mahendran ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவருக்கும் உங்களுடைய உங்கள் அன்பான மருமகள் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் குடும்பத்தாருக்கு என்ன விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டா என்ன விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் குடும்பத்தாருக்கு என்ன விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகம், ஆத்ம உலகம் பூமியில தான் இருக்கா? ஆத்ம உலகம் பூமியில தான் பயணிக்குதா? ஆத்ம உலகம் பூமியில தான் பயணிக்குதா? பூமியில தான் ஆத்ம உலகம் இருக்கா? ஆத்ம உலகில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார்? மனித குலம் நிம்மதி இழந்து, மனித குலம் ஒரு மாதிரி டென்ஷன்லேயும் ஒரு வைப்பிலையும் இருக்கிற மாதிரியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டங்களில் நிம்மதியை தேடி வணங்கக்கூடிய கடவுள் எந்த கடவுள்? நம்ம நிம்மதிக்காக வணங்கணும். நிம்மதிக்காக வணங்கக்கூடிய கடவுள் எந்த கடவுள்? அந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும்? நிம்மதி பூஜை எப்படி செய்ய வேண்டும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களிடம் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. ஆத்ம உலகை பற்றி அறிய நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பாக மக்கள் ஆத்ம உலகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ள, ஆத்ம உலகத்தை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் 2ல இவங்க கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். நிறைய நிறைய விஷயங்கள், புரியாத புதிர்கள், வெளிவராத விஷயங்கள் எல்லாமே காத்துட்டு இருக்கு. நிரூபிக்கும் தருணம் வரும் வரை போராடி கொண்டிருப்போம் நிரூபிப்பதற்காக. ஆத்மா என்பது நம்மளுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மற்றவர் மேல் திணித்து இருக்கு என்று நம்ப வைப்பது தவறு. ஆனால் நமக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நம்பிக்கையை தேடி நம்ம பயணிக்கிறதுல தவறு இல்லை. அந்த பட்சத்தில் நம்ம தேடக்கூடிய விஷயங்களை தேடுவோம். வாங்க, மீண்டும் அடுத்த பார்ட்டில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். அம்மா ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு பிரியா விடை கொடுத்து நன்றிகள் தெரிவித்து விடைபெறுவோம். உங்கள் அன்பான வேண்டுகோளை ஏற்று கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்படுறோம். விடைபெறுகிறோம் அம்மா, விடை தாருங்கள். விடைபெறுகிறோம். நன்றி.